மேம்.
என்ன ஜெய்?
இப்போ ஸ்கேன் பண்ணல மேம் பேஷண்ட்டை.
ஆமா.
அவங்க கிளம்பலாமான்னு கேட்குறாங்க. ரிப்போர்ட் அப்புறமா வந்து வாங்கிக்கிறாங்களா மேம்?
அவருக்கு இன்னும் முடியலப்பா. அவர் யூரின் பாஸ் பண்ணிட்டாரா?
ஆ, பாஸ் பண்ணிட்டாங்க மேம். யூரின் பாஸ் பண்ண பிறகு ஸ்கேன் பண்ணணுமா மேம்?
ஆமா, யூரின் ஃபுல் பிளாடர்ல பார்ப்போம் இல்லையா? அதுக்கப்புறம் யூரின் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் திருப்பியும் ஒரு தடவை பார்ப்போம். அது பேர் வந்து போஸ்ட் வாய்டு.
மேம், நான் வேறு கிளம்பலான்னு சொல்லிட்டேன் மேம்.
கூப்பிட அவரை திரும்பியும் பார்க்கணும். இந்த மாதிரி யூரின் பாஸ் பண்ணிட்டு எதுக்கு எடுக்கிறோம்னா post void residual urine volume பார்க்கறதுக்கு. அப்படின்னா என்னன்னா, நம்ம பிளாடர் ஃபுல்லானதுக்கு அப்புறமா எம்டி பண்ணும் போது நம்ம கம்ப்ளீட்டா எம்டி பண்றோமா இல்லைன்னா கொஞ்சம் யூரின் தங்கி இருக்கா யூரினரி பிளாடர்ல அப்படின்னு பாக்குறதுக்கு தான் இந்த ஸ்கேன். இது வந்து ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, மேல்ஸ்ல பார்த்தோன்னா ப்ராஸ்டேட் அப்படின்னு ஒரு ஆர்கன் இருக்கு. இந்த ஆர்கன் வந்து பெருசாச்சுன்னா என்ன ஆகும்னா யூரின் போறதை வந்து இது பிளாக் பண்ணும். ஸோ இது பிளாக் பண்ணும்போது என்னன்னா யூரின் வந்து கொஞ்சம் தங்கி இருக்கும். அதே மாதிரி யூரின் போற டியூப்ல வந்து ஏதாச்சும் அடப்பு இருந்தா இந்த மாதிரி யூரின் தங்கும். அப்புறம் வந்து ஏதாச்சும் நர்வ் ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் வந்து யூரின் வந்து தங்கும். ஸோ எந்த அளவுக்கு என்ன வால்யூம்ல தங்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கறதுக்கு தான் இந்த post void residual urine volume பார்க்குறோம். இதே மாதிரி ஃபீமேல்ஸ்க்கும் இந்த ஸ்கேன் பண்ணுவோம். ஃபீமேல்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு அடியில இருக்கிற பெல்விக் மசில்ஸ் வந்து வீக்கா இருந்தா, இல்லைன்னா வந்து நம்ம வந்து அடி இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கர்ப்பப்பையோ இல்லைன்னா வந்து ஒண்ணுக்கு பையோ இறங்குனாலும் அவங்களால கம்ப்ளீட்டா எம்டி பண்ண முடியாது. இவங்களுக்குமே நர்வ் ப்ராப்ளம், நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் கம்ப்ளீட்டா வந்து யூரினை வந்து எம்டி பண்ண முடியாது. ரெண்டு பேருக்குமே காமனா இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தா, ஸ்டோன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா இவங்களாலலாம் கம்ப்ளீட்டா எம்டி பண்ண முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நம்ம யூரின் பாஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒண்ணுக்கு பையில எவ்வளோ யூரின் தங்குது அப்படின்னு பார்க்கறது. ஸோ அதை வந்து நம்ம வந்து வால்யூம்ல கொடுப்போம். 50 mlக்குள்ளார இருந்துச்சுன்னா நார்மல், 50 mlக்கு மேலே இருந்துச்சுன்னா வந்து அப்நார்மல். ஸோ இதை வந்து என்ன காஸ் பண்ணுது, இந்த யூரின் தங்குறதுக்கான ரீசன் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை வந்து ட்ரீட் பண்ணணும். இல்லைன்னா வந்து ரொம்ப இது அப்படியே இந்த யூரின் வந்து தேங்கிட்டே இருந்துச்சுன்னா ஒண்ணுக்கு பை, அதுக்கப்புறமா லேட்டர் ஸ்டேஜஸ்ல வந்து கிட்னியுமே அஃபெக்ட் ஆகும். So post void residual urine வந்து பார்க்கறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.